இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் கனி நிறைந்த ஒரு வாழ்வை உடையவர்களாக காணப்படுவார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மரமானது அதன் கனிகளால் அறியப்படும் என்ற வார்த்தையின்படியே ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது அவர்கள் கனிகளால் அறியப்படுவார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. கொலோசெயர் ஒன்று பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சகலவித நற்கிரியைகளுடைய கனிகளை தந்து என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, பிலிப்பியர் ஒன்று பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது நீதியின் கனிகளால் நிறைந்தவர்கள் ஆகி என்று வசனம் நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. எபேசியர் ஐந்து ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் சகல நற்குணங்கள் நீதியின் கனிகள் நிறைந்த ஒரு அனுபவமாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆராதிக்கின்ற இடத்திலே, நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே நற்கனிகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? எனவேதான் ஆண்டவர் பரிசுத்த யோவான் பதினைந்து பதினாறிலே சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நான் உங்களுக்காக எதிர் உங்களை எதற்காக தெரிந்து கொண்டேன் என்றால், நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். சுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது ஒருவேளை கனிகள் நிறைந்த ஒரு அனுபவம், நற்குணங்கள் நிறைந்த ஒரு அனுபவம், நீதியின் கனிகள் நிறைந்த ஒரு அனுபவம், கனி கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு அனுபவத்தை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பல ஆண்டுகளாக நாம் ஆலயத்திற்கு சொல்லுகிற ஒரு நபராய் காணப்படலாம். பக்தி வைராக்கியத்தோடு கூட நாம் நித்தமும் ஆலயத்திற்கு செல்லுகிற ஒரு நபராக காணப்படலாம். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே சகல நற்குணங்களாகிய கனிகளால் நாம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நான் எல்லா விதமான கனிகளால் நிறைந்தவர்களாக இருக்கிறோம் என்று வசனம் கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? இல்லை என்றால் நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலமாய் நிரப்புவார். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், அன்பு, ஐக்கியம் உங்களுக்குள்ளே பலமாய் காணப்படும். நீங்கள் சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை உடையவர்களாக காணப்படுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியின் கனிகள், சகல நற்குணத்தின் கனிகள் நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள். அநேக ஜனங்களுக்கு முன்பதாக நீங்கள் சாட்சிகளாய் எழும்பி நிற்பீர்கள். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை காண்பார்கள். அவர்கள் இயேசுவே மெய்யான தெய்வம், இயேசு கிறிஸ்துவே வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி அவர்கள் அறிக்கையிட்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவார்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அனுபவத்தை எங்களுக்குள்ளே தாரும். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவத்தை தாரும். கனி நிறைந்த ஒரு வாழ்வை தாரும் என்று நாம் கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். அநேக ஜனங்களுக்கு முன்பதாக அல்லது பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு கர்த்தருக்கென்று கனி கொடுக்கிற அனுபவத்திலே நீங்கள் நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன்.